ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு சூப்பரான ஒரு ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு அப்டேட் தான் அந்த ஒரு அப்டேட். அந்த ஒரு சூப்பரான அப்டேட் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திகை தீபம் சீரியலானது சீசன் ஒன் முடிஞ்சு இப்போது சீசன் டூ பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. சீசன் டூமே ரொம்பவே சூப்பராக இருக்குன்னே சொல்லலாங்க. ஸோ சீசன் ஒன்னில் வந்து நம்ம தீபா அவங்க வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, நம்ம ஆர்த்திகா அவங்க கார்த்திக் ப்ரோக்கு ஜோடியா. ஸோ அவங்க அந்த சீரியலில் இல்லை அப்படின்றதுனால அர்த்திகாவுடைய இடத்துல பார்த்திங்கன்னா இப்போது வேற ஒரு ஹீரோயின் வந்து நடிச்சிட்ருக்காங்க சீசன் டூவில். ஸோ நம்ம கார்த்திக் ப்ரோக்கு ஜோடியாக எப்போவுமே தீபா தான் வந்து ஜோடி, நல்ல ஒரு ஜோடி அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம தீபா இறந்ததுக்கப்புறம் அந்த ஸ்டோரியவே அதுக்கப்புறம் விட்டுருவாங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இந்த சீ இந்த பார்ட் டூவில் நம்ம தீபா அவங்களுடைய அம்மாவையும் அண்ணியையும் தான் காட்டுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா நம்ம கார்த்திக் இருக்கிற அவங்களுடைய, அதாவது ரேவதி இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு ஊருக்கு தான் வந்து குடி வராங்க. ஸோ திடீர்னு இந்த ஊருக்கு இப்போது நம்ம குடி வர வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம தீபாவுடைய அண்ணி. அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவுடைய அம்மா வந்து சொல்கிறாங்க, அதே ஊர்லேயே இருந்தால் தீபா ஞாபகமாகவே இருக்குது, அதனால தான் இந்த ஊருக்கு நம்ம இப்போ குடி வந்திருக்கோம். ஸோ தீபா கார்த்திக் தம்பி கூட நல்லா சந்தோஷமாக வாழ்வார் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் வாழ்க்கையே மாறி போயிடுச்சு. இப்போது அந்த தம்பிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாரு. அதுக்கு தீபாவுடைய அண்ணி, யாரு கண்டா அவருக்கு இப்போ ஒரு புது வாழ்க்கை கூட அமைஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அமைஞ்சிருந்தா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி தீபாவுடைய அம்மா சொல்கிறாங்க. இப்போது நம்ம தீபாவுடைய அம்மாவும் அண்ணியும் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்கள நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மிஸ் பண்ணீங்க இவ்வளோ நாளாக அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இவங்க சீரியலுக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ எப்படி வந்து இனிமேல் ஸ்டோரி போக போகுதுன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.